ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சேமியா வந்து எப்படி உதிரி உதிரியாக செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேருக்கு அந்த வெர்மிசிலி சேமியா வந்து வராதுங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சேமியா செய்ய தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உதிரி உதிரியாக தான் வரும். ஸோ வந்து நம்ம இந்த உப்புமாக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு கடலப்பருப்போ இல்லை உளுந்தம்பருப்போ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உப்புமாக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஆல்ரெடி வந்து நறுக்கி வச்சுருப்பீங்க இல்லைங்களா? ஸோ வெங்காயம், இஞ்சி, கொஞ்சம் வந்து வரமிளகா இல்லைன்னா வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி. ஸோ இதெல்லாமே வந்து லைன் பை லைனாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, ஸோ இது மூணையுமே வந்து நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இஞ்சி வந்து திருவி போட்டுக்கோங்க. ஸோ வாய்க்கு வந்து அகப்படாமல் இருந்ததுன்னா எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. ஸோ வந்து ஹையில் வச்சு எப்போவுமே சமைக்காதீங்க. அதே மாதிரி வெங்காயம் வந்து சேர்த்தும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கனாலும் வந்து சீக்கிரம் வ வதங்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க. ஸோ நான் வந்து இப்போ வந்து உப்பு சேர்க்கலை. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெர்மிசிலி இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை வந்து எந்த டம்ளரில் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த டம்ளரில் தான் தண்ணியும் வந்து அளக்க போகிறீங்க. ஸோ அளந்தே வந்து போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து எண்ணெயில் வந்து என்ன தான் நம்ம ரோஸ்டட் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வந்து ஆயிலில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டால் தான் அந்த வந்து உதிரி உதிரி வந்து வருங்க. ஸோ இந்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ எண்ணெய் வந்து வதங்கும் போதே வந்துட்டு தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே அந்த சேமியா லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ப்ரௌனாக இல்லாமல் லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆனது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் சேமியா அளந்தீங்களோ அதே டம்ளரில் தண்ணி வந்து அளவு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் சேமியாவுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணி சுண்டுற அளவுக்கு விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியான சேமியா ரெடி. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.